வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இப்போ நம்ம ஆத்தூர் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு முத்துமலை முருகன் கோவிலில் இருக்கிறோம். எல்லாம் ஆசியாவிலேயே பெரிய சிலை இதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டிலேயே பெரிய சிலையா, எனக்கு அந்த விவரங்கள்லாம் தெரியல. ஆக மிக உயரமான சிலை முருகன் சிலையை சொல்கிறாங்க. மக்கள் நிறையா வந்துட்டு போகிறாங்க. நான் ஒரு ஐயாட்ட கேட்டேன், நான் 2021இல் வந்தேன். இந்த இடத்துல உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்கூல் மட்டும், இந்த விஜயா வித்யாலயா ஒரு ஸ்கூல் மட்டும்தான்ப்பா அங்கே இருந்துச்சு. ஆனால் இப்போது இங்கே என்னவோ இவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வியந்தார். அந்த அளவுக்கு மிக சீக்கிர காலத்திலேயே இந்த முருகன் ஆலயம் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக மாறிடுச்சு நினைக்கிறேன். மக்கள் நிறைய பேர் வராங்க. நாங்கள் வண்டியை பார்க் பண்ண இடத்துலையே இருக்கும் ஒரு 100 கார் இருக்கு மட்டும் இருக்குமே, அந்த அளவுக்கு நிறையா கூட்டம் இங்கே. இது என்ன ஊர் இது? Chennai Salem main road, Muthunagar, Puthira Goundanpalayam post, Ethapur, Salem. Sri Muthumalai Murugan கோயில் நினைக்கிறேன். திருத்தலத்தை நிறுவியவர் ராஜரிஷி என் ஸ்ரீதர் அவர்கள், நிறுவனர் தலைவர். தெய்வ திருவருட்செல்வர் முத்து நடராஜர் சித்தர் அவங்க நல்லாசையோடு இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு. ஓகே, இந்த முத்துமலை ஐயப்பன் கோவிலுக்கு, சாரி மன்னிக்கணும், முருகன் கோவிலுக்கு எல்லோரும் வாங்க. நான் வந்தேன், மிக சிறப்பாக இருக்குது, நல்ல கோயில். நிறைய கூட்டங்கள் வந்துட்டு போகிறாங்க. மக்கள் பக்தி விசுவாசத்தோடு வந்து முருகனுடைய அருளை பெற்று போகிறாங்க. நீங்களும் வாருங்கள், உங்களுக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.